ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போட்டில் மீன் வந்திருக்கு. அவ்வளோ பேரும் மீன் வாங்க போய் நிற்காங்க பாருங்கள். இங்கே கம்மி விலைக்கு கொடுப்பாங்கங்க, நூறு நூறுபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், இங்கே ஏலம் கூறுறாங்க அதெல்லாம் ஓரத்துலே. அப்புறம் பாருங்கள், அடுத்த போட்டும் வந்திருக்குது. அந்த போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபுல்லாக இந்த எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். இவங்ககிட்ட பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதுவும் சாலை தான். எல்லாமே இன்றைக்கி சாலை தான் வந்திருக்குது. போட்டில் சாலை தான் எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. போட்டை பிடிச்சி நிற்காங்க. அவ்வளோ சாலை மீன் தான் வந்திருக்கு இன்றைக்கி. ஃபுல்லாக சாலை மீன் தான் நம்ம இவங்க கொண்டு வந்த போட்டில். மீனை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அங்கே பிடிச்சிட்டு வராங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இவங்க கம்மி ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இவங்ககிட்டயே வாங்கி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் மீனும்.